அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா Raveendran Duraisamy அவர்களை தான். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் அர்ஜுன்.
ஐயா, நான் இப்ப இந்த தேர்தல் இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு வந்து ஒரு மனதுல ஒண்ணு பட்டது, அதனாலதான் அதை முதல் கேள்வியை வைக்கிறேன். தம்பி கவின் அவர்களோட படுகொலையை பற்றி திமுக, அதிமுக, அப்புறம் தவெக, அதாவது ஈவேராவை வழிகாட்டியாக கொண்ட 3 கட்சிகளுமே வாய் திறக்கவில்லை. ஆனா சீமான் அண்ணன் கவின் வீட்டுக்கே போயிட்டு அங்க ஆறுதல் சொல்லிட்டு கடுமையா சாடி இருக்காங்க இந்த படுகொலையை. இதை நீங்க பாத்தீங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கய்யா?
அதாவது இதுல தலைவர்கள்ங்கிற அடிப்படையில எடப்பாடியோ ஸ்டாலினோ இதுல சொல்லாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் கருத்தை வந்து சீமான் சொல்லியிருக்கிறாரு. சீமான் இதுல வாக்கு வங்கி அரசியலுக்காக நிற்கல, இது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தெளிவாகவே சீமான் நிற்கிறாரு. இதுல சீமானோட நிலைப்பாடு ஒரு லீடரா மற்ற சிஎம் கேண்டிடேட்டா வரக்கூடிய மற்ற மூணு விட இந்த இஷ்யூல வந்து சீமான் வந்து அவுட்ஸ்டாண்டிங்கா எக்ஸ்ட்ராடினரியா தான் இருக்கிறார். இதுதான் நம்மளோட பார்வையா இருக்குது. மற்றபடி அந்த லோக்கல் டிஎம்கே லீடர்ஸ் வந்து அந்த அப்சர்வர், அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர், கனிமொழி இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. பட் ஒரு லீடரா அந்த இடத்துக்குள்ள போனது நாம் தமிழர் சீமான் தான். ஸ்டாலினோ எடப்பாடியோ தென் நடிகர் விஜயோ போகல. ஏதாவது மாநாட்டுல ஏதாவது மீண்டும் ரொம்ப புறம் பிறகு மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்குங்கிறதுக்காக ஏதாவது பண்ண முடியுமாங்கிறத பார்க்கலாம். அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரிங்க.
அல்லது அவங்க தரப்பு இந்த ஆணவ படுகொலைங்கிறது ரெண்டு தரப்புக்கான உள்ளது, லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ். நம்ம இதுல லூசர்ஸ நம்ம பக்கம் எடுக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா இதுல உள்ள இன்னொரு தரப்பு வந்து நமக்கு எதிராக போயிருவாங்க. அது இந்த நிகழ்வு வந்து தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் உள்ள தாக்கம் இதுக்கு இருக்கும். அதுல ஒரு தரப்பை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதுல வந்து இந்த இஷ்யூவை அவ்வளவு கண்டுக்காம அல்லது பெரிதுபடுத்தாம அப்படி கடந்து போகக்கூடிய தன்மைகள் மற்ற கட்சிகள்கிட்ட இருக்கலாம். சீமான் வந்து இதுல இல்ல எல்லா இஷ்யூலுமே பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டா இதனால வந்து அந்த ஓட்டு பாதிக்குமோங்கிற எண்ண ஓட்டங்கள் சீமானுக்கு இல்லை. அதே மாதிரி தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுன்னு சொல்லும் போது பிறமொழியாளர் ஓட்டு, அது அவரோட ஐடியாலஜிக்கு ஒரு ஐடியாலஜியும் அதை ஒட்டி தான் இருக்குது. அது பாதிச்சிருமோங்கிற அந்த அச்சமும் சீமான் கிட்ட கிடையாது. இந்த வகையில இந்த இஷ்யூலையும் சீமான் வந்து தெளிவாகத்தான் தன்னோட நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில நியாயத்தின் பக்கம் கொண்டு நான் நிற்கிறேங்கிறத அவரு தெளிவா எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதனால அவருக்கு வந்து மற்றவங்க நினைக்கிற மாதிரி மறவர் சமூகத்துல எந்த பாதிப்பும் சீமானுக்கு வராது. அவங்களுக்கு சீமான தெரியும், நியாயத்துக்கு நிற்கிறாரு சீமான்ங்கிறதையும் தெரியுங்கும் போது அவருக்கு ஆதரவான மறவர்கள் மத்தியில சீமானுக்கு இதுல பாதிப்பு வராது. மற்றவங்க இதுல கரெக்டா மனசாட்சி படி நின்று பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க சீமான் எடுத்த இந்த ஸ்டாண்டை மற்றவங்களால எடுக்க முடியல.
ஐயா, ஆனா இதே சமயம் இதுல ஒரு கேள்வி ஒண்ணு வருது. அப்ப ஈவேராவை வழிகாட்டியா கொண்டு சமத்துவம், சமூக நீதி அப்படின்னு பேசிட்டு ஆதி தமிழர்கள் நாங்க அதை போட்ட பிச்சை அவங்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்ற இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. ஆனா தமிழ் தேசியம், மேதகு அவர்களை குறியீடாக கொண்ட தமிழ் தேசியம் தான் இதுல வந்து சரியான ஒரு நிலைப்பாடு எடுக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மனதுல வரும் இல்லைங்கய்யா?
அது தெளிவாகவே இருக்குது. நீங்க பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடு வந்து 5% உயர்த்தணும்னு சீமான் மட்டும்தானே சொல்றாரு. அதுல அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர் கருணாநிதி. ஸ்டாலின் அதை பெரிய அளவுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாங்க தான் கொடுத்தோம், இவ்வளவு பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு வேற எந்த இஷ்யூவை விட அருந்ததியர்களையும் பிற தெலுங்கு தாய்மொழி மக்களையும் கன்சாலிடேட் பண்ணக்கூடிய தான் சீமான் சாரி மு க ஸ்டாலின் செய்தாரு. சீமான் மட்டும்தானே அதுல 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதே மாதிரி இது பெரியார் மண்ணுங்கிறதுல ஸ்டாலின் தெளிவா இருக்கிறாரு. பெரியார் பேர்ல மருத்துவ மனைக்கு ஒண்ணு பெரியார் கட்டடத்துக்கு வைக்கிறேன்னு இப்ப கூட அந்த இஷ்யூ வந்த முறை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு Edappadi, C V Shanmugam, KP Munusamy எல்லாம் அதுல உறுதியா இருக்கிறாங்க. தென் விஜயே பெரியார் திடல்ல போய் பெரியாரை பார்த்ததும் அதுல பெரிய பப்ளிசிட்டி திமுக அதிமுகவை சேர்ந்த பெரியாரிஸ்டுகளும் விஜய்க்காக நின்னாரு. ஸோ பெரியார் பக்கம் வந்து ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் 3 பேர் நிற்கிறாங்க. இது பெரியார் மண் இல்ல பெரியாரை மண்ணுன்னு சீமான் மட்டும்தான் நிற்கிறாரு. இன்னைக்கு அண்ணா மேட்டர்லயும் அண்ணா வழிங்கிறதுல இவர் ஆதவ் அர்ஜுன் பேசினத பிரச்சனை வரும்போது ஸ்டாலின் அண்ணா வழியில தானே போயிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியும் அண்ணா வழின்னு தான் சொல்றாரு. அண்ணா படத்தை போட்டு தான் அவங்க அரசியல் பண்றாங்க. அப்ப விஜய் அண்ணா படத்தை போடாதவர் அண்ணா வழின்னு சொல்றாருன்னா அவரும் அண்ணா வழியில போகும்போது 3 பேரும் அண்ணா வழியில போறாங்கன்னு சொல்லும் போது நான் எங்க அண்ணன் வழியில போறேன், வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாவாட்டு உலக தமிழர்களின் ஒரு அடையாளமாட்டு இருக்கக்கூடிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியில நான் போறேன்னு அண்ணன் பிரபாகரன்ங்கிறதுல சீமான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப 3 பேரும் பெரியார் பக்கம், சீமான் பிரபாகரன் பக்கம். அப்ப பிரபாகரனா பெரியாராங்கிற அந்த ஒரு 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 கேள்வியை தமிழக மக்கள் மத்தியில சீமான் விதைக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணுங்கிறதுல மற்றவங்களுக்கு இதுல நிலைப்பாடு இல்லை. பஞ்சமண்டல மீட்புல ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்க்கு நிலைப்பாடு இல்லை. திரௌபதி அம்மன் ஆலய நுழைவுல ஒரு அரசாங்கமா திமுக கொஞ்சம் நத்தை வேகத்துல செயல்படுறது, ஒரு அரசியல் கட்சியா ரவிக்குமார் சொன்ன மாதிரி பாமக அதற்கு எதிராகவே இருக்கும்போது வந்து சீமான் தான் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுக்கு நானே போய் நுழைவேன்னு சொல்றாரு. அப்ப தீப்பந்தத்தை ஏற்று தீண்டாமை ஒளின்னு சினிமாவுல ரீல் அரசியல்ல இருக்கக்கூடிய விஜய் ரியல் அரசியல்ல இல்ல, ரியல் அரசியல்ல தீப்பந்தத்தை எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ரியல் அரசியல்ல பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறாரு. இதுலயும் சீமான் ஒரு பக்கம், மற்றவர்கள் இன்னொரு பக்கங்கிறது தான் தெரியுது. அதனாலதான் நான் ஓரணியில நிற்கிறேன், என் முருகன் கையில இருக்கக்கூடிய வேல் மாதிரி கூர்மையா நிற்கிறேங்கிறத சீமான் சொல்றாரு. அவர் கூர்மையா நிற்கிறாருங்கிறது உண்மைதான். இந்த ஒரு இஷ்யூ இல்ல, பலதரப்பட்ட விஷயம்ல அவர் கூர்மையா தான் இருக்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்துல இன்னைக்கு வந்து அதுக்கும் கிருஷ்ணசாமி கூட எல்லாம் சீமானை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கிருஷ்ணசாமி ஒரு காலத்துல 2% வாக்கெடுத்தவர் தான், நம்ம அதை மறுத்து யாரையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு கிருஷ்ணசாமிக்கு நிலைமை வந்து வேற, காலங்கள் மாறிட்டு சீமான் 3-4 சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்ல நிற்கிறாரு. ஸ்டாலின், எடப்பாடி, சீமான் 3 பேரும் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. விஜய் ரெண்டும் கட்டானா அங்கேயே அங்கேயே எடப்பாடிக்கு சபார்டினேட் போறதான் இருக்கிறார். அவரே எடுத்துக்கிட்டா 4 சிஎம் கேண்டிடேட்னு வச்சுக்குவோம். 4 சிஎம் கேண்டிடேட்ல பட்டியல் வெளியேற்றங்கிற அந்த தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூவை சீமான் மட்டும்தான் முன்னெடுக்கிறார். 4 சிஎம் கேண்டிடேட்ல இலவசங்கள் வேண்டாங்கிறத சீமான் மட்டும்தான் முன்னெடுக்கிறாரு. 4 சிஎம் கேண்டிடேட்ல பிராண்டி விஸ்கி வேண்டாம், கள்ளு தான் நல்லதுன்னு சீமான் எடுக்கிறார். சோ இதுதான் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பூஸ்ட 2026 கொடுக்க போகுது. மற்றவங்களோட கூர்மையா, டிஸ்டிங்டா, யுனிக்கா சீமான் இருக்கிறது தான், நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கிறது தான் சீமான பெரிய அளவுக்கு வளர்த்து விட போகுது. ஏற்கனவே இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டுல தான் சீமான் வளர்ந்தார். பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னது இதெல்லாம் வந்து 2024 பொறுத்த அளவுல நாலாவது ஒருத்தர் வளர்றங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. நீங்க பஞ்சாப்ல எடுத்துட்டீங்கன்னா மூணாவது உள்ளவங்க எல்லாம் போயிட்டாங்க. இது தெலுங்கானால எடுத்தாருன்னா மூணாவது உள்ள பிஆர்எஸ் அடி வாங்கிட்டு, யூபில எடுத்துட்டா மூணாவது உள்ள மாயாவதி அம்மையாரே கடுமையான சோசியல் போல்ஸே அடி வாங்கிட்டாங்க. இந்த வகையில INLD ஹரியானாவில அடி வாங்கிட்டாங்க, மூணாவதே வந்தவங்க. சீமான் நாலாவது வந்து 3.8 5 வருஷத்துல 8.2 மாத்திட்டார். இது ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட சீமானை பற்றி மோடி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப அஸ்டானிஷிங்கா இருக்குது. பல சமூகங்கள் வந்து அவர் வெற்றி பெற மாட்டாருனாலே அவர் பின்னாடி திரள்றாங்க, வெற்றி பெறுவார்னா அந்த சமூகங்கள்லாம் அவர் பின்னாடி கன்சல்டேட் ஆவாங்கிறதெல்லாம் ஆடிட்டர் குருமூர்த்தியும் பாரத பிரதமர் மோடியும் பேசியிருக்கிறாங்க. மோடி சீமான் நாலாவது ஒருத்தர் வந்து எப்படி ஓட்ட டபுள் மடங்குக்கு மேல ஆக்குனாருங்கிறத மோடியே பிரதமரே சீமானை பற்றி ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட கேட்டு விசாரிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு இந்த வெற்றி காரணம்னா அரசியல் நிலைப்பாடு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள்ங்கிற நிலைப்பாடு. ஜான் ஆரோக்கியசாமிங்கிற ஐயா விஜய் ஐயா விஜய் புரோவுக்கு பிராண்டிங் மாஸ்டரா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் அண்ணன் சீமான் அண்ணன் கூட அன்னைக்கு சீமான் அண்ணன் வீட்டுல இருக்கும்போது வந்து இது மக்களவை தேர்தல் 4% தான் சீமானால எடுக்க முடியும்னு சொன்னாரு. அந்த 6.5ங்கிறது குறைஞ்சு 4ஆ குறையும் என்ன அவர் அந்த கருத்தை வெளிப்படையாகவே பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு ஆசையும் அவருக்கு அதுவாக இருந்தது, அது வேற விஷயம். நாம தான் சொன்னோம், சீமான் தெளிவான நிலைப்பாடு எடுத்துட்டாரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 பேரையும் அடிக்கிறாரு, இந்த துணிச்சலுக்கே மக்கள் வாக்களிப்பான்னு சொல்லி அந்த 4 பேரையும் அடிச்சு காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, இது மீத்தேன், ஈத்தேன், அவ்வளவு கல்வி மாநில உரிமை, இப்படி 50 ஆண்டு கால காவிரி ஒப்பந்தம், கச்சத்தீவை கொடுத்தது, இப்படி எல்லா விஷயங்களையுமே இந்த 4 பேருக்குமே தமிழர் நலன் சார்ந்த நிலைப்பாடு கிடையாது. சோ இந்த 4 பேரோட நாம் தமிழர் தான் தமிழர்களின் உண்மையான பிரதிநிதிங்கிறத அவர் கொண்டு வரும்போது அவருடைய கருத்து நியாயம் தானே, நடந்த சம்பவங்கள் இப்படித்தானே இருக்குது அப்படிங்கிறத மக்கள் உணரும் போது அவர் அந்த வாக்கு வலிமை பெறுறாரு. அதாவது மக்களவை தேர்தலில் 4வது ஒருத்தர் இந்த அளவுக்கு வாக்கு பெறாருன்னா சட்டமன்ற தேர்தல் அவரோட வாக்கு வலிமை மிகப்பெரிய அளவுல இருக்கும். இப்ப விஜய் அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வருவாரு போவாரு, அஜித் வரலாம், யார் வேணாலும் வரலாம். சீமான் சென்ட்ரிக்கா அவர் மக்களவையிலே 8 எடுத்தவர், சட்டமன்றத்துல மிகப்பெரிய அளவுல வாக்கெடுப்பாரு. எப்படி சீமான் வாக்கெடுப்பாருன்னு சொன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சீமான் வாக்கெடுக்கிறதா சொன்னா அது தவறு. தெளிவான ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டுல தான் சீமான் வாக்கெடுக்கிறாரு. அப்ப 2024 சீமான் எடுத்தது வந்து ஏபிசிடி எதிர்ப்பு, ADMK, BJP, Congress, DMK 4 பேரையும் எடுத்துதான் அந்த இதை எடுத்தாரு.
BJP.
சோ மக்கள் அதைத்தான் விரும்புவான். ஒருத்தன் போல்டா மத்திய ஆளுங்கட்சி, மத்தியில ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டுல ஆண்ட கட்சி, 4 கட்சியும் எடுத்து ஒருத்தன் போல்டா நிற்கிறாங்கிறதான் சீமானுக்கு அந்த வாக்கு வலிமை. இந்தியாவிலே மற்றவங்க எல்லாம் பலகீனப்படும் போது 4வது வந்து ஒருத்தர் தன் வாக்கை ரெண்டு மடங்குக்கு மேல உயர்த்திருக்காருன்னா, 2.5 மடங்கு உயர்த்திருக்காருன்னா அது சீமானுக்கு துணிவான நிலைப்பாடு. இன்னொன்னு, சீமான் வந்து 100% கம்யூனிட்டிகளை ரெப்ரசன்ட் பண்றதும், 117 ஆண்கள் 117 பெண்கள்னு கேண்டிடேட் போடுறது, 117 பெண்கள்னு கேண்டிடேட் போடுறதுக்கு மக்களவை தேர்தலில் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் போடக்கூடிய பெண் வேட்பாளர்கள்லாம் படிச்சவங்க, எஃபெக்டிவ் ஆனவங்க, யங்ஸ்டர்ஸா இருப்பாங்க, கொள்கை உறுதி படைச்சவங்களா இருப்பாங்க. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டர் வந்து என்டிஏக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு 26 இருக்கும்னு நான் உறுதியா நம்புறேன். So Seeman different and separate leader, எல்லாரையும் எடுத்து போல்டா துணிச்சலா நிற்கக்கூடியவர், மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸை எடுத்து நிற்கக்கூடியவர். இதுதான் சீமானோட மிகப்பெரிய பலமா இருக்குது. இந்த இடத்துக்குள்ள பிரபல திரைப்பட கலைஞர் விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு மிகப்பெரிய லாபம். இவர் பெரியார் அடிச்சதுனால பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க பல ஊடகத்துறையில இருக்கவங்க சீமானுக்கு எதிராக பிளே பண்றாங்க, பண்ணத்தான் செய்வாங்க. அதை நீங்க பேஸ் பண்ணி தான் தீரணும். அப்போ சீமான் அந்த இடத்துக்குள்ள என்ன சொல்லணும்னா, நான் வந்து ஊடக ஆதரவுல வந்தவன் இல்ல, ஊடகத்தை நான் எதிர்க்கல, பட் ஊடக ஆதரவு வந்தவன் இல்லைன்னு சொல்லணும். அதுதான் இன்னைக்கு பேசிட்டு இருந்தாரு அந்த இது அருப்புக்கோட்டை நெசவாளர் அந்த இது முடிஞ்சதும் என்னன்னு பேசிட்டு இருந்தாரு. அப்போ பல விஷயங்களை இது பண்ணும்போது ஊடகவியலாளர்கள் நமக்கு எதிர் இல்லை, பட் நாம வளர்ந்தது ஊடகத்தை மீறி தான் வளர்ந்திருக்கோம் அப்படி இந்த கருத்தை சொன்னாரு. கன்ஷிராம் பாணியில நம்ம பண்ணும்போது கன்ஷிராம் ஊடகத்துக்கு எதிராக கடுமையான ஒரு நடவடிக்கைகளையும் வன்முறை நடவடிக்கைகளையும் எடுப்பாரு. நாம அப்படி போக முடியாது. ஊடகத்துல வந்து கேள்வி கேட்கிறவன் முதலாளி எப்படி இருக்கலாம், கேள்வி கேட்கிறோம் நம்ம அண்ணன் தம்பி தான், அவங்ககிட்ட நம்ம மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டு அவன் என்ன கேள்வி கேட்டாலும் அவனை நம்ம சகோதரனா எடுத்துக்கிட்டு நம்ம அதை கடந்து போறது அல்லது அவனுக்கு நகைச்சுவையா பதில் சொல்லி விடுறதுதான் கரெக்டா இருக்குங்கிற அந்த இதை பேசினார். ஏன்னா கன்ஷிராம் பாணினாலும் கூட அதுல தமிழ் தேசியத்துக்குள்ள 100% கம்யூனிட்டின்னு சீமான் வராரு. கன்ஷிராம் DS4ன்னு அட்டவணை பிரிவு மக்களை ஆர்கனைஸ் பண்ணிட்டு அவங்க கூட மற்றவங்களை சேர்ந்து வரும்போது மீடியா வந்து அங்கெல்லாம் வடக்க வந்து முழுக்க அப்பர் காஸ்ட்னு சொல்லும்போது அந்த மீடியாவுக்கு எதிராட்டே கன்ஷிராம் இருந்தாரு. சீமான் அப்படி ஒரு நிலைப்பாடு நமக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் மீடியா நமக்கு நியாயமா நடக்கலைங்கிறது தெரியுது. ஆனா நாம அதற்காக அவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம போட்டியாளர்கள் வந்து ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் காங்கிரசும் பாஜகவும் தான். விஜய் அவர் போட்டியாளர்கள் அடிப்படையில் அவர் பார்க்கல. அன்டெஸ்டட் not proved Vijay தான். அன்னைக்கு விஜய் கூட சொல்லும் போது சொன்னாரு, பலம் நிரூபிக்காதவங்க எந்த ஓட்டையும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியும். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பலம் நிரூபிச்ச பாஜகவுக்கு நெகட்டிவ் இருந்தாலும் பாஜக ஒற்றக்கூடாதுன்னு இருக்காருன்னு பேசும்போது அண்ணன்னு தான் கூப்பிடுவேன், தம்பி தான் ஆனாலும் கூட அதை சொல்லும் போது ஆமா உங்ககிட்ட 100 ரூபா கையில இருந்தாதான் 50 ரூபா கடன் கொடுக்க முடியும், கையில ஒண்ணும் இல்லாம எப்படி ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும், இது கூட எடப்பாடி பழனிசாமி தெரியாதவரா இருக்க மாட்டாருங்கிறதையும் அவர் பதிவு பண்ணாரு. இன்னொரு லெவல்ல அவர் 234 நிக்கிறங்கிறதுல மிக உறுதியா இருக்கிறார். பட் அவரு மாநாட்டுல அறிவிப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னதுல எடப்பாடி பதறி இருக்காரு. இப்ப எடப்பாடியோட பதட்டம் என்னன்னா, ஒருவேளையில மோடி சீமானை பற்றி விசாரிக்கிறாரு, கன்ஷிராம் பாணியில அரசியல் பண்றாரு, நிதிஷ்குமார் பாணியில அரசியல் பண்றாருன்னு சொல்லும் போது பாஜக கிட்ட பாஜகவுக்கு அதிமுக உரிய சீட் இல்லைன்னா சீமான் சிஎம்ங்கிற ஆஃபரை மோடி கொடுக்கலாங்கிற ஒரு அச்சம் எடப்பாடிக்கு வரக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு அரசியல் முக்கியத்துவம் வந்துட்டு. காரணம், அவர் நிரூபித்த 8.3% வாக்கு. அப்ப 8.3% வாக்கு நிரூபித்த சீமான அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி, எங்களோட ஆர்டி டீம் இவங்கெல்லாம் வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னா சவுத்து, வெஸ்ட், சிட்டி போன்ற இடங்கள்ல வன்னியர் பெல்ட் தவிர மற்ற எல்லா இடமும் வந்து இவங்களோட மிக மோசமான ஒரு இடத்தை வந்து அதிமுக அடைய வேண்டியது இருக்கும். அதிமுக வாஷ் அவுட் ஆயிரும். அந்த ஒரு சிச்சுவேஷன் வந்து எடப்பாடி பழனிசாமி மனசுலயும் இருக்குது. இது நான் சொல்றதுனால சீமான் 234ங்கிறதுல டைல்யூட் பண்ணிட்டாருன்னு அர்த்தமே கிடையாது.
புரியுது.
அவரு 234 தான் நிற்கிறாரு. ஒரு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளிய சொல்லும் போது அந்த 8.3க்குள்ள அந்த மதிப்பு மரியாதையை வந்து பெரிய அளவுக்கு ஏறுது. பட் சீமானை பொறுத்த அளவுல அஞ்சாவது முறை தரிச்சு நிற்கும் போது மக்கள் நம்பிக்கை பெரிய அளவுக்கு கூடும். அது பெரிய ஆதரவு வளையத்தை பெற்று தரும். நம்மளோட தெளிவான உறுதியான கொள்கைகளை தனிச்சு நின்றுதான் சொல்ல முடியும். இன்னைக்கும் பிஜேபிக்கு எதிராக அந்த ஃபாரின் பாலிசி எல்லா இதுலயுமே நீங்க அந்த பிரஸ் மீட்ல எதிராக தான் சீமான் பேசியிருந்தார், நீங்க பார்த்திருப்பீங்க.
பார்த்தேன்.
சோ அவரோட இதுங்கிறது தனித்தன்மை, மற்றவங்க வந்து வேறுபட்டு நிற்கிறது. அதுல மற்ற மூணு ஒரே அடிப்படையில பல இஷ்யூல நிற்கும் போது சீமான் மட்டுமே வேறுபட்டு நிற்கிறாங்கிறதான் சீமான வளர்க்குது. இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுத்துடுங்க. சீமான் வந்து அதுல விஜய்க்கு என்னன்னே தெரியல, அது புரிதலே இல்லை விஜய்க்கு. சீமான் வந்து எண்ணி கொடுங்க அளந்து கொடுங்கன்னு தெளிவா அதை விளக்கி பேசுறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு தீர்மானத்தை முதல்ல போடுறாரு.
ம்.
அடுத்து கடலூர்ல நான் தானே 10.5 தந்தேன், நான் தருவேன்னு பேசுறாரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமலே.
ம்.
அடுத்து திருச்சியில கள்ளர் சமூகத்தை சேர்ந்த காமராஜ், முத்திரை சமூகத்தை சேர்ந்த சிவபதி பரஞ்சோதி எல்லாம் வரும்போது அவங்களோட உட்பிரிவுகள் வந்து பிரமலை கள்ளர், வலையர் எல்லாம் எம்பிசில இருக்கிறாங்க. அப்ப உடனே அவங்க முன்னாடி நம்ம பேசினா கரெக்டா இருக்காதுன்னு அது மோடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறத வரை இதை பேசாதீங்க, சில விஷயங்கள் இதுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்ன மறைமுகமா குறிப்பிட்டு வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களர், முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், வேட்டுவர், ஆட்டிப்பண்டாரம், ஜங்கம் போன்ற இந்த யாருமே பேசாத சமங்களுக்காக நம்ம பேசுறதையும் அவர் எரிச்சல் பட்டு அவர் பதில் சொல்றாரு. ஆக ஒரு இஷ்யூல 3 நிலைப்பாடு எடப்பாடி எடுத்திருக்கிறாரு. விஜய்க்கு எந்த நிலைப்பாடும் கிடையாது. இது என்னமோ வேணா ஏதாவது எழுதி கொடுத்தா ஏதாவது பேசுவாரு, உள்ளார்ந்த நிலைப்பாடு எதுவும் கிடையாது விஜய்க்கு. திமுக இதை வந்து மத்திய அரசு தலையில போட்டுக்கிட்டு அவங்க தவிர்த்துட்டு போறதுல திமுக இருக்கிறாங்க. கலைஞரும் எடுக்கல, வெங்கடேசன் கமிஷனை மூப்பனார் போட்டதை கலைஞர் அபாலிஷ் பண்ணாரு. இந்த கட்டத்துக்குள்ள மற்ற மூணுவரும் இருக்கும்போது சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு அளந்து கொடுன்னு தெளிவான நிலைப்பாட்டை சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையுமே வந்து மற்றவங்கள இருந்து Seeman clear cut concrete crystal clear stand இருக்கிறனால தான் அவர் வளர்ச்சி கொடுக்கிறாரு. இந்த மாதிரி நாம் தமிழர் தம்பிகள் ஒரு டேபிள் போட்டு மற்றவங்களுக்கு நாங்க எதுல மாறுபடணும்னு ஒரு பட்டியல் போட்டாலே மக்கள் மத்தியில சீமான் ஓட கொள்கைகள் மிகப்பெரிய அளவு ரீச் ஆகும். அதுவே சீமானுக்கு பெரிய ஆதரவு தளத்தை கொடுக்கும்னு நான் கருதுறேன்.
இன்னொரு விஷயம் நான் நுட்பமா பார்த்தது, நான் இன்னைக்கு கீச்சில கூட பார்த்தேன். அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்துல அண்ணன் பேசினாங்க. அதுல ஒரு ஆவணப்படம் ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஆவணப்படத்தை கட்சி சார்பு இல்லாம, அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் எங்கெங்கெல்லாம் அடர்த்தியா வாழ்றாங்களோ அந்த கிராமங்கள் எல்லாம் அவங்க பதிவிடுறாங்க, அதை வந்து போட்டு காமிக்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
இது தேவேந்திரகுல வேளாளர்கள் இதுல நான் ஆரம்ப கட்டத்துல ஸ்டாலின் ஃபர்ஸ்ட், சீமான் செகண்டுங்கிற கணிப்பு தான் நான் வச்சிருந்தேன். அந்த கணிப்பு மாறி சீமானுக்கு வாக்குங்கிறது ஸ்டாலினுக்கு இணையாட்டே வரக்கூடிய அளவுக்கு இருக்குங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கே இருக்குது. இது போற போக்குல பார்த்தா தேவேந்திரகுல வேளாளர் கன்சல்டேஷன் ஸ்டாலினை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கு, ஸ்டாலின் இருந்தது மிகப்பெரிய அளவு சீமானை நோக்கி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் வருது. அவங்க பிரஸ்டீஜி, அவங்க பிரைடு, அவங்களுக்காக களத்துக்குள்ள நிற்கிறது, இதுல வந்து தங்களுக்கான தலைவருங்கிறதுல சீமானை நோக்கி அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆவணப்படம் நாம் தமிழர் தயாரித்த படம், தேவேந்திர குல வேளாளரோட உயர்வை சொல்லக்கூடிய படம். அது அவங்க ஊர் ஊரா சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க இது கோரி குர்மி கம்யூனிட்டிஸ பிஜேபி யூபியில கன்சால்டேட் பண்ண மாதிரி கோலி சத்திரியர்களை குஜராத்ல பிஜேபி கன்சால்டேட் பண்ண மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களை கன்சால்டேட் பண்ண நினைச்சு மக்களவை தேர்தலோட இப்ப கண்டுக்காம விட்ட சூழ்நிலையில பிஜேபி கையில இருந்து அதை நழுவி மோடி பிரதமர் வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து சீமான் முதல்வர்னு வாக்களிக்கக்குள்ள சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி ஆகுது. அந்த கம்யூனிட்டியில உள்ள நாம் தமிழரோட வால்யூம் வந்து பெருசாகக்குள்ள வாய்ப்பு இருக்குது. என்னோட பார்வையில அந்த கம்யூனிட்டியில இன்னைக்கு வந்து ரெண்டு தலைவர்கள் தான் இருக்கதா நான் பாக்குறேன். ஒண்ணு மு.க. ஸ்டாலின், அது வந்து இடஒதுக்கீடு வேணும், பெரியார் அம்பேத்கர் இடஒதுக்கீட்டால இந்த சமூகம் வளர்ந்ததுன்னு சொல்லக்கூடியவங்க. அதுல அன்வர் பாலசிங்கம், பென்னிகுயிக் பாலசிங்கம், அந்த தம்பி அந்த கணக்குல தான் இருக்கிறாரு. அவரோட மனைவி ஆசிரியர் வேலை கிடைச்சதுக்குன்னு சொன்னா அந்த ரிசர்வேஷன் அம்பேத்கர் இதுதான் காரணம். கூட படிச்ச மறவர் சகோதரிக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு 8 வருஷம் ஆயிட்டு, நாடார் சகோதரிக்கு அவங்க கிளாஸ்மேட் 12 வருஷம் ஆகியும் வேலை கிடைக்கல. அப்போ அம்பேத்கரால எங்களுக்கு வேலை கிடைச்சது, எங்க வீட்டுல அடுப்பு காரணம் அம்பேத்கர் தான், இடஒதுக்கீடு தாங்கிற எண்ணமும் அந்த தேவேந்திர குல வேளாளர் மத்தியில ஒரு பிரிவினர் இருக்குது. அந்த பிரிவினை சேர்ந்தவங்களோட ஆதரவு வந்து மு.க. ஸ்டாலினுக்கு தான் போகும். அந்த அதற்கு ஆதரவா திருச்சியில இருந்து ஒரு அட்வொகேட் பலரும் அதை பேசுறாங்க. நீங்க பிரஸ் மீட், பிரஸ் கிளப்ல பேசுறது, திருச்சியில பிரஸ் மீட் கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க பெரிய அளவுல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தென்காசி, திருநெல்வேலியில தென்காசி எடுக்கணும், தேவேந்திர குல வேளாளரை பிரதிநிதித்துவப்படுத்தணும்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பள்ளர்னு போட்டு சீட்டு கேட்ட தேவேந்திர குல வேளாளருக்கு தான் அவரு சீட்டை கொடுத்திருக்கிறாரு. அந்த அம்மா எம்பி ஆட்டம் ஆயிருக்கிறாருன்னு சொன்னா அவங்க திராவிட இயக்கம், பெரியார், அம்பேத்கர் இதுல வந்து பலன் பெற்ற சமூகங்கிற அந்த கருத்தியலுக்குள்ள போய் அந்த கம்யூனிட்டி வாக்குகளை அவங்க அறுவடை பண்ண பாக்குறாங்க. சீமான் வந்து தமிழர் யாரும் தாழ்ந்தவர் இல்லைன்னு சொல்லி அந்த இதுக்குள்ள போய் நின்று அவரோட ஆதரவு வளையத்தை பெருக்க நினைக்கிறாரு. இதுக்கு SC/ST act படி சீமான் மீது வழக்கு தொடரலாம், ஒரு அட்வொகேட் எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு திருச்சியை சேர்ந்து ஒரு பேட்டி கொடுக்கணும்னா எந்த அளவுக்கு சீமான் அந்த சமூகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காருங்க நம்ம பார்க்கணும். கண்டிப்பா அந்த சமூக வாக்காளர்கள் மத்தியில விஜயும் இல்ல, இவரு எடப்பாடி பழனிசாமியும் இல்ல, ஸ்டாலினும் சீமானும் தான் இருக்கிறாங்க. விஜய் இல்லாதது காரணம் அந்த சமூக மக்கள் வந்து விஜய் ரசிகர்களை விட பிரசாந்த் ரசிகர்கள், விக்ரம் ரசிகர்கள் தான் ஜாஸ்தி இருப்பாங்க. தென் மாவட்டத்துக்குள்ள விஜய்க்கு வந்து வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் பறையர் மத்தியில உள்ள ஆதரவு வளையம் தெற்க உள்ள மறவர், தேவேந்திர குல வேளாளர், நாடார் மத்தியில இல்லாதது காரணம் அந்த சமூகங்கள் மத்தியில மற்ற சினிமா ஹீரோக்கள் இருந்ததுனால விஜய்க்கு அங்க ரசிகர்கள் மன்ற அமைப்பவங்க அந்த இதெல்லாம் ரொம்ப கம்மி. அந்த வகையில தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில நட்சத்திர நடிகர்களா பார்க்கப்படுறது விக்ரமும் பிரசாந்தும் தான். சோ அவங்க சினிமா தாக்கமும் விஜய் தொடர்பாட்டு அங்க பெருசா இல்ல. விஜயும் அந்த மக்களுக்கான இஷ்யூஸ்ல இல்ல. சோ விஜயை அந்த மக்கள் வாக்குல இருந்து வெளியே எடுத்துடலாம். எடப்பாடியும் வந்து அந்த மக்கள் சார்ந்த ஒரு அரசியலை எடப்பாடியும் முன்னெடுக்கல. சோ அந்த மக்கள் சார்ந்த அரசியலை இருதுருவமாட்டு வெவ்வேறு திசையில நின்று அங்க பண்றது மு.க. ஸ்டாலினும் சீமானும் தான். சோ அதிக அளவு தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு மு.க. ஸ்டாலினுக்கா சீமானுக்காங்கிறதான் இந்த இடத்துக்குள்ள வரும். மோடி பிரதமர், I am Narendrar, you are Devendrar, Emmanuel தியாகி மானுவேல் சேகரன் இதெல்லாம் பேசின மோடி, தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் சொல்லி கொடுத்த மோடிக்கு பிரதமர்னு விழுந்த வாக்குகள் நீங்க பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கக்கூடிய சீமானுக்கு முதல்வர்னு வருங்கிறது 100க்கு 100 என்னோட உறுதியான நம்பிக்கை. அந்த தேனி பங்களாமேட்ல வந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டங்கிறத ஆதன் மாதேஷ், ஆதன்ல உள்ள மாதேஷ் திராவிட இயக்க ஆதரவாளர், அவரே சீமான் அண்ணனுக்கு இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்க்கல, கலைஞர் புரட்சி தலைவி இவங்களுக்கு கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு வரக்கூடிய மாதிரி பெரிய கூட்டம், அந்த மக்கள் முழுக்க சீமான் பக்கம் தள்ளுறாங்க, அவங்களா பணம் போட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை ஆதன் மாதேஷே என்கிட்ட தெரிவிச்சாரு. அதே போல ஜெயமோகன் ஒரு மோடி சப்போர்ட்டர், அவர் ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்தவர், பாஜக அரசியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு நபர், சின்ன வயசுல பாஜக இதுக்குள்ள ஒரு முக்கியத்துவத்தை பெற்றவர். அவரும் பழனியை சுற்றி உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் பெருமளவு சீமானை நோக்கி நகர்றதா சொல்றாப்புல. சோ தேவேந்திர குல வேளாளர் சீமானை நோக்கி நகர்றது வந்து அந்த சமுதாயத்தின் இயல்பான தன்மையை ஒட்டி தான் இருக்குது. டாக்டர் ஐயா வந்து ஜான் பாண்டியனை முதுகுளத்துல விடும்போது ரெண்டாவது இடத்துக்கு ஜான் பாண்டியன் வந்தாருன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் முழுமையா கன்சல்டேட் பண்ணி ஆயிட்டாங்க. ராஜீவ்காந்தி மர்டரும் அந்த பகுதியிலேயே செல்வாக்கான ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் யாதவும் கடைசி நேரத்துல வந்து ராஜீவ்காந்தி மரணம் வந்ததுனால கோபாலகிருஷ்ணன் யாதவ் அங்க ஜெயித்தார். அல்லது ஜான் பாண்டியனே 91ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்க முடியும். ஏன்னா அவங்க கன்சால்டேட் ஆகக்கூடிய தன்மை கொண்ட ஒரு சமூகங்கிறதா நம்ம பார்க்கணும். நீங்க பல இடைத்தேர்தல்கள்ல அவங்க வேட்பாளர் நிறுத்தா கணிசமா வாக்கெடுக்கக்கூடியவங்க. பாமக சார்பா இருமுறை குணசேகரன் தேனியில பெரிய அளவுக்கு வாக்களித்தாரு. புதிய தமிழகம் சார்பா இவர் மன்சூர் அலிகான் தேனியில 1 லட்சத்துக்கு மேல பெரிய அளவுக்கு வாக்கெடுத்தாரு. புதிய தமிழகத்தின் பின்னாடியே 1 லட்சம் 1.5 லட்சம் எல்லாம் கன்சால்டேட் ஆனாங்க. இன்னைக்கு புதிய தமிழகம் வந்து தன்னோட அரசியல் நிலைப்பாட்டுல பின்னடைவை சந்திச்சு ஒரு 36,000 ஓட்டு 37,000 ஓட்டுங்கிற ஒரு பின்னடைவுக்கு அவங்க போயிட்டாங்க. சோ திரளக்கூடிய ஜாதி தனியா திரண்டு இருக்காங்க, தனித்தன்மை உள்ள ஒரு சமூகம். அவங்க மோடி பிரதமர்னு வாக்களிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க இஷ்யூவை எடுத்து களத்துக்குள்ள நிற்கிறது சீமான் ஒருத்தர் தான் சொல்லும் போது பட்டியல் வெளியேற்றம், தென் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்னு பல இஷ்யூஸ பண்றது, கரிகால் பாண்டியன், இசை மதிவாணன், இன்னும் பேச்சிமுத்து, இப்படி ஒரு தனித்தன்மையும் திறமையும் மிக்க தேவேந்திர குல வேளாளர்களை வேட்பாளராக நிறுத்துறது. இதுல நான் மற்ற கட்சியில நிறுத்தக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் நான் குறை சொல்ல விரும்பல. நமக்கு சகோதரர் கருப்பசாமி ஒரு நல்ல மனிதர். அவர் அதிமுகவுல மந்திரியாட்டும் இதாட்டும் என்ன இடத்துல வைக்கப்பட்டிருந்தாருங்கிறது அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் தெரியும். அந்த மாதிரி இல்லாம வெயிட்டான லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள தேவேந்திர குல வேளாளர்களை பெருமளவு சீமான் கேண்டிடேட்டா நிறுத்துறாரு. அதெல்லாம் வெளியே அந்த கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட் ஆகும்போது ரொம்ப தெளிவா தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கரிகால் பாண்டியனும், இங்க வாசுதேவநல்லூர்ல இசை மதிவாணனும், அந்த பேச்சு முத்து, இன்னும் அதுல உள்ள வரலாற்று ஆசிரியர்கள், ப்ரொஃபசர்கள், இந்த மாதிரிப்பட்ட இவங்களை வந்து அவரு வேட்பாளர்களா நிறுத்துறாரு. இது மிகப்பெரிய அளவு கன்ஷிராம் பாண்டி அரசியலை தமிழகத்துல கொண்டு வரும். அதுல சீமானுக்கான முதன்மை சமுதாயமா வேற எந்த சமுதாயத்தை விட மிக அதிக அளவு வாக்க சீமானுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சமூகமா தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்குங்கிறது 100க்கு 100 என் அனுபவத்துல கிரவுண்ட்ல இருந்து நான் பார்த்து சொல்லக்கூடிய உண்மை.
ஐயா, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப இந்த தேனியில வந்து இந்த மாடு மேய்ச்சலுக்கு வந்து கூட்டிட்டு போனாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அங்க தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர்னு நினைக்கிறேன் அந்த ஐயா ஒருத்தவங்க, அவங்களதான் தள்ளி விட்டாங்க. ஆனா சீமான் அண்ணா அவர் வந்து பாதிக்கப்படுறாருன்னா அவர் பக்கத்துல போய் நின்று அந்த கூட்டிட்டு போனாங்க. இது எந்த அளவுக்கு அந்த சமூகங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்திருக்குங்க ஐயா?
நிச்சயமா சீமானுக்கு லீடர்ஷிப் வந்து புறமொழியாளர் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அன்னைக்கு ஒரு உருது பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் இளைஞர் கூட சீமான ஆதரிச்சு பேசினாரு. ஏன் பேசுறீங்கன்னு கேட்கும்போது ஊழலுக்கு எதிராக அவர் தான் பேசுறாரு, இங்க எல்லாமே லஞ்சமா இருக்குது, அதுக்கு எதிராக நேர்மையா பேசக்கூடியவர் அவர் மட்டுமா தான் இருக்கிறாருங்கிற அந்த பொதுத்தளத்துக்குள்ள இருந்து அவர் அதை பாக்குறாரு, பேசுறாரு. அந்த மாதிரி இன்னைக்கு பொதுத்தளத்தையும் தாண்டி இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்காக சீமான் நிக்கிறாருங்க போது அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த மக்கள், அது யாதவர், கரையாளர், தாஸ், கோனார், இடையர், ஆயர் அவங்க மட்டும் இல்ல, இப்ப கம்பளத்து நாயக்கர் தான் இந்த இடத்துக்குள்ள கட்டபொம்மன் சமூகத்தை சேர்ந்த கம்பளத்து நாயக்கர்கள் தான் அந்த இடத்துல தான். அவங்க பேட்டியெல்லாம் நான் கேட்டேன், ரொம்ப எமோஷனலா சீமானுக்கு ஆதரவாட்டு ரொம்ப ஹை பிரைசிங் வேர்ட்ஸ்ல எல்லாம் அவங்க பேசுனாங்கன்னு சொன்னா, அந்த சீமானுக்கு மக்களை நேசிச்சு மக்கள் ஆதரவா சீமான் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுல பலனடையக்கூடிய சமூகங்கள் எந்த மொழி பேசுறவரா இருந்தாலும் சீமான் ஆதரிப்பாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்குது. துப்புரவு தொழிலாளருக்காக அடுத்து சீமான் இன்னும் ஒரு வாரத்துல பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ண போறாரு. அவங்க கூட காமன் மேன் வந்து மொழி வேறா இருந்தாலும் சீமான் கூட கிளாஸ் டிஃபரன்ஸ்ல தங்களை ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. வர்க்க இடைவெளியில அந்த தெலுங்கு தாய்மொழி மக்கள் மத்தியிலே போயர், ஒட்டர் போன்றவங்க எல்லாம் சீமான் கூட ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. அதுல போயர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை சீமான் பொள்ளாச்சியில வேட்பாளரா நிறுத்துறாரு. இடஒதுக்கீட்டுல பாதிக்கப்பட்ட எடப்பாடி சி.வி. சண்முகத்தால பாதிக்கப்பட்ட போயர், ஒட்டர் போன்ற சமூகங்களின் பிரதிநிதியாட்டு ஒரு போயர் சமூகத்தை சேர்ந்தவரை பொள்ளாச்சியில சீமான் வேட்பாளர் நிறுத்துறாரு. அது போல இன்னைக்கு கம்பளத்து நாயக்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாடு மேய்த்த தொழில உள்ளவங்க வந்து வனப்பகுதியில சீமானுக்கு இந்த போராட்டம் வந்து அவங்க மாடுகளுக்கு உள்ள உணவு வந்து இயற்கையா கிடைக்கக்கூடியது வந்து இந்த போராட்டத்தின் விளைவாக வந்து அவங்களுக்கு ஃபெசிலிட்டேட் ஆயிருக்கு, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்னு சொல்லும் போது இதற்கு காரணமான சீமான அவங்க நன்றி உணர்வோடு பாக்குறாங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது.
சரிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட பேசியதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்தில் சந்திப்போங்க. நன்றிங்க.
நன்றி அர்ஜுன்.